நான் கிருஷ்ணமூர்த்தி, குங்ஃபு பயிற்சியாளர். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் பார்க்குற இந்த முத்திரை, இந்த முத்திரை வந்து சீன நாட்டுடைய முத்திரை. அவங்க இந்த முத்திரையை உருவாக்க இதை வந்து குங்ஃபு கலைக்காகவும் மருத்துவத்துக்காகவும் இதை பயன்படுத்தினாங்க. இந்த முத்திரை என்ன சொல்லுது அப்படின்னா, முதல்ல இதோட வடிவமைப்பை பாருங்க. இது வந்து பிளாக்கும் ஒயிட்டும் கலந்துருக்கும். அதாவது ஃபுல் ஒயிட்டில் ஒரு சின்னதாக பிளாக் இருக்கும். அதே மாதிரி ஃபுல் பிளாக்கில் சின்னதாக ஒயிட் இருக்கும். இதோட அர்த்தம் என்னென்னா, ஒரு மனுஷன் முழுமையாக நல்லவனாக இருக்க முடியாது. அவன் எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு சின்னதாக கெட்ட தீய எண்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி ஒருத்தர் எவ்வளோ தான் கெட்டவனாக இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு சின்ன நல்ல எண்ணங்கள், நல்ல தீய நல்ல எண்ணங்களும் அவன் மனசுல இருக்கும். இதுதான் இதோடைய அர்த்தம். என்னோட குரு எனக்கு சொன்ன விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதோடைய சிம்பலோட உண்மையான அர்த்தமே இதுதான். ஒரு மனுஷனும் எதுலேயும் முழுமையடையவே முடியாது. அதுதான் இது. யாரும் முழு நல்லவனும் கிடையாது, முழு கெட்டவனும் கிடையாது அப்படின்றதான் இந்த இஞ்ஞானோடைய அர்த்தம்.
தாண்டா சொல்லிட்டு இருக்கீங்க.
என்னோட அறிவை கட்டி நான் தெரிஞ்சுக்கிட்ட, என்னோட குரு மூலிமா நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுடைய அறிவுக்கு எட்டின மாதிரி இது எந்த மாதிரி அர்த்தம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டை கூட சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.